இதுல வந்து அதாவது ரஹிம் அப்படின்னு சொல்றது, ரஹீம என்றால் கருணை காட்டினான், இரக்கம் காட்டினான். ரஹம் அப்படின்னு சொல்றது கற்பத்துக்கு சொல்றது, ரைட்டா? கற்பத்துக்கு சொல்றது. இப்ப ரஹீமண்டா கருணையாளர், அதே போல ரஹ்மத்தண்டா அருள், மர்ஹமா அப்படி என்று சொல்றதும் எனது அந்த கருணை, அதைத்தான் என்ன செய்யுது குறிக்குது. ராஹிம் கருணை காட்டக்கூடியவன். அப்ப அர்ஹாம் என்றது இந்த ரஹீமுடைய பன்மை, அதாவது இரத்த உறவுகளுடைய பன்மை அது சிலத்துல் அர்ஹாம். அப்ப இதனுடைய இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இது குடல்வாய் சொந்தங்கள் என்று தமிழ்ல என்ன செய்வாங்க, அதை சொல்லுவாங்க, குடல்வாய் சொந்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அது என்னன்னா ஒரு கற்பத்துக்கு சொந்தமானவர்கள், ஒரு அந்த ரஹீமுக்கு சொந்தமானவர்கள், அதிலிருந்து பிறந்தவ தாய் தான் அங்க இணைக்கிற மாதிரி அது என்ன செய்யுது அந்த இடத்துல வருது. அவங்கள பிறந்தவங்க, அவங்களோட பிறந்தவங்க, அதுக்கு பிறகு இப்படி என்று சொல்லி அந்த அந்த வார்த்தையுடைய அர்த்தம் சொல்லுது. அதனால இப்ப இது அல்லாஹ் தாலா என்னது, அதாவது குர்ஆன் சூரா நிசா முதலாம் வசனம் ரெண்டாவது வசனத்துல சொல்றான், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஒரே ஆத்மா, ஒரே உயிரிலிருந்து உங்களை படைத்த அல்லாஹ், ஒரே ஆத்மாவிலிருந்து உங்களை படைத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். வஹலக மின்ஹா ஜௌஜஹா, அதிலிருந்து அவனுடைய ஜோடியை படைத்தான். வபஸ்ஸ மின்ஹுமா ரஜாலன் கஸீரன் வ நிசா, அதிலிருந்து ஆண்கள் பெண்களும் அல்லாஹ் தஆலா பரவ செய்தான். வத்தகுல்லாஹ் அல்லதி தஸாஅலுன பிஹி வல் அர்ஹாம், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இரத்த உறவுகளை என்ன செய்யுங்க, நீங்க பயந்து, அதான் அவங்களோட நல்ல முறையில நடந்து கொள்ளுங்க, அவங்களே பயந்து கொள்ளுங்க. இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அல்லாஹு தாலா எனது உங்கள் மீது கவனித்தவனாக இருக்கிறான். அப்ப அல்லாஹ்விடத்துல நீங்க கேட்குறீங்க, அர்ஹாமையும் என்ன செய்றீங்க, அதாவது அர்ஹாமை வந்து நீங்க என்ன செய்யுங்க, பயந்துவோங்கன்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அப்ப அர்ஹாம் என்றது நாம அந்த அமாருல் அர்தம் சொன்னோமே, பூமியுடைய நிர்வாகம் என்றது, அந்த பூமியுடைய நிர்வாகத்தோடு டிரெக்ட்லி சம்பந்தப்படுற விஷயம் இந்த இரத்த உறவுகளை பேணுதல் அப்படி என்ற அம்சம்தான். அல்லாஹு தாலா படைப்புகளை படைத்த பொழுது இரத்த உறவு எழுந்து நின்றது. அல்லாஹ்வுடைய படைப்புகள் எல்லாமே அதாவது பேச்சு, அதை சொல்லுவாங்க சக்தி சடம் எல்லாமே படைப்பு தான். அல்லாஹ்வுடைய இதுல வந்து சக்தி சடம் எல்லாமே படைப்பு தான். அப்படின்னா பேச்சு ஒரு படைப்பு தான், செயல் ஒரு படைப்பு தான், எண்ணங்கள் படைப்பு தான், எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பு தான். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா இரத்த உறவு என்று நம்ம இன்றைக்கு பரிமாறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அம்சமும் ஒரு படைப்பு. அந்த படைப்பை தான் அல்லாஹ் எங்களை கலந்து விட்டுக்கிறான். அந்த இரத்த உறவு என்ற தன்மை என்ற அதை அல்லாஹ் கலந்து விட்டுக்கிறான். அப்ப அந்த இரத்த உறவு இறைவனுக்கு பார்க்க முடியும் அந்த படைப்பை. அப்ப அது எழுந்து நின்றது, எனது ஹக்கு என்ன, எனது என்ற உரிமை. அப்போ உனக்கு போதாதா, உன்னை சேர்ந்து நடந்தவர்களை நான் சேர்ந்து நடப்பேன், உன்னை துண்டித்தவர்களை நான் துண்டித்து விடுவேன். இதுதான் அந்த இடத்துல என்ன, அதான் மிக மிக முக்கியமான ஒரு அம்சமா பார்க்கிறோம். அதே போல நம்ம அதாவது அந்த சிராத்தை தாண்டுகின்ற நேரத்துல, அந்த சிராத்தை தாண்டுகின்ற நேரத்துல எங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய மிக முக்கியமானதாக எது வருது, இரத்த உறவுகள் வரும். அது இரத்த உறவுகளை, பந்தங்களை, சொந்தங்களை முறித்திருந்தால் அது என்ன செய்யும், வரும். தமிழ் அதை எப்படி பிரிச்சுக்கிறாங்கன்னா, திருமண உறவுனா பந்தம், பிறப்பு உறவுனா சொந்தம், சொந்த பந்தங்கள் அப்படி என்று சொல்ற மாதிரி அதை என்ன செய்யறாங்க, போட்டிக்கிறாங்க. இது ஒரு அம்சம். மதீனாவுக்கு வந்த நேரத்துல அன்சார்கள் முஹாஜிர்களோட சொத்து இதுல எல்லாம் பங்கெடுத்தாங்க. ஹாஃப் ஹாஃப் உங்களுக்கு இது ஹாஃப். அப்ப எந்த அளவுக்கு ஆயிட்டுன்னு சொன்னா, மரணிச்சால் வந்து இவருக்கு அவர் பங்கு, அவருக்கு இவர் பங்கு என்ற அளவுக்கு சொத்துல பங்கு போற அளவுக்கு என்ன செஞ்சுட்டு அவ்வளவுக்கு ஒரு இணைப்பை அதை ஏற்படுத்திட்டு பிறகு இப்ப முஹாஜிர்களுக்கு ஒரு பலம் ஒன்று ஏற்பட்ட பின்னால, ஒரு சரி ஓகே அப்படின்னு ஏற்பட்ட பின்னால் அல்லாஹ் வசனம் ரசூல் அன்ஃபால 25 வசனத்துல வ உலுல் அர்ஹாம், இரத்த உறவுகள், பஅதுஹும் அவுலா பி பஅதின் ஃபீ கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதங்களில் ஒருவர் மீது வேதத்தில் ஒருவர் மீது ஒருவர் மிகவும் தகுதியானவர் யாரு? இரத்த உறவுகளை தவிர முஹாஜிர்களுக்கு அன்சார்கள், அன்சார்களுக்கு முஹாஜிர்கள் அல்ல. அல்லாஹ் வசனம் இறக்கலாம். அதாவது இரத்த உறவுகள் தான் இவங்களோட சொத்துல மிகவும் அருகதை படைச்சவங்க, அவர்கள இவர்கள் தான் அருகதை படைத்தவர்களை தவிர அன்சார்கள். இப்ப எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு அன்சாரி தோழர் தந்த சகோதரனை விட ஒரு முஹாஜிரனை முற்படுத்துற லெவல் என்ன செஞ்சது இருந்தது. எந்த அடிப்படையிலன்னா முற்படுத்து நம்ம சும்மா முற்படுத்துற இல்ல, சொத்து கித்து எல்லா பகுதியிலும் அவருக்கு பங்கு போற மாதிரியான லெவலுக்கு என்ன செஞ்சது அது இருந்தது. எனவே இரத்த உறவு என்றது ஒரு மிக முக்கியமான இஸ்லாத்துடைய பார்வையில மிக முக்கியமான ஒரு மௌதுகள்ல உண்டு, தலைப்புகள்ல உண்டு. இதனால இந்த இரத்த உறவுகளை பற்றி இந்த இடத்துல நம்ம என்ன அடிப்படையில இது பேசணும் அப்படின்னு சொன்னால், அதாவது சொத்து என்றது சுகம் என்றது அதுல பகுதியிலிருந்து கிடைக்கிறத வச்சுதான் இரத்த உறவெல்லாம் தீர்மானிக்கிறான். இரத்த உறவுன்னு பேர் தான் அப்படின்னு என்னது, அதை வச்சுதான் தீர்மானம். அப்படி இல்லை, நம்ம என்ன நினைக்கிறோம், இது ஒரு கடமை, இது ஒரு கடமை. இன்றைக்கு நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னு சொன்னால் இந்த இரத்த அதாவது சொந்தம் தான் என்னை வந்து இந்த இடத்துல என்ன செய்யுது, நிறுத்த வச்சுக்குது அப்படின்றத நம்ம எப்பயும் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதுல வந்து அந்த பிசினஸ் மாதிரி பார்க்க கூடாது. நமக்கு எவ்வளவு வருது அவனுக்கு எவ்வளவு என்னது போகுது அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, ஒரு நாளும் பார்த்து விடக்கூடாது. இதுக்கு அதாவது இயற்கையிலே வந்து இரத்த உறவு என்ற பகுதி வந்து என்ன செய்யும்னா, அதாவது ஒரு இரத்த துடிப்பை ஏற்படுத்தும், மனிதனுக்கு ஏற்படுத்தணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தப்பத் யதா அபீ லஹப் அந்த சூரா, அந்த அபூ லஹபுடைய அந்த எதிரான அந்த வசனம் இறங்குது. ஏன் இறங்குதுன்னா, அபூ லஹப் எதிர்த்ததை விட மோசமா எதிர்த்தவங்களாம் இருக்கிறாங்க, அபூ லஹப் எதிர்த்ததை விட மோசமா எதிர்த்தவங்க இருக்கிறாங்க. ஆனா இரத்த உறவுடைய இயல்பை ஆதரிக்கிறது. இரத்த உறவுடைய இயல்பு என்னன்னா கண்மூடித்தனமா ஆதரிக்கிறது தான் இரத்த உறவுடைய மிகப்பெரிய இயல்பு. உதாரணமா ஒருத்த குற்றம் செஞ்சுட்டான்னு வைங்களேன், குடும்பத்துக்குள்ள ஒருத்த குற்றம் செஞ்சுட்டான், அப்ப அவன் மைண்ட் செட்டுக்கு முதலாவது வாரதே குடும்பம் தான். குடும்பத்துல நம்மளோட தாய் அப்படின்னு முதலா மனசு வரும். அதே போல வந்து தன்னை புள்ள மனசுக்கு வரும். ஏண்டா அவன் தான் கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணுவான், அவன் தான் கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணுவான். அவன் முதலா போய் சொல்லுவான், மனா இப்படி செஞ்சேன்னு சொல்றாங்களா, இப்படி நீ மகன் அப்படி செய்யவே மாட்டாயின்னு அடிச்சு சொல்ற தாயா இருக்கும். பிள்ளைகள் வந்து எவ்வளவு குற்றவாளியா வாப்பா இருந்தாலும் பெரும்பாலும் பிள்ளைகள் என்ன செஞ்சிடும், வாப்பாவுக்கு சார்பா நீ செஞ்சா அவனை மனுஷன் செய்யாத உலகத்துல பேசுற இடத்துல நிக்கிறது உறவுதான். அப்ப அந்த ரத்த உறவு என்ன செய்ய மாட்டா, ரத்த உறவு விட்டு நீதி எதிர்பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்.
ரத்த உறவுட்ட நீதி எதிர்பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். நீதி எதிர்பார்க்கறது ஏன் கஷ்டம்டா, அது வந்து சப்போர்ட்டுக்கு படைக்கப்பட்டது. ரத்த உறவு என்ன செய்ய முடியாது, சப்போர்ட் பண்றதுலாம் மிச்சம் நெருக்கமாக்கும். எதா இருந்தாலும் கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணிடுவான். குடும்பத்துல நல்ல ஆதரவாகிறத எலெக்ஷன் கேட்டான்னு வைங்களேன், முழு குடும்பம் போய் அங்க ஓட் போட்டுருவாங்க. என்னதுக்கு அவன் என்ன செய்யறான்னு முக்கியம் இல்லை, சொந்தக்காரன் ஒருத்தன் எலெக்ஷன் இருக்கிறான், நம்ம வேற எடுத்து போட்டுட்டு அங்க போய் நின்றுவான். இயல்பு இது, சரியா? இது வந்து இயல்பான ஒரு நிலை. ஒருத்தன் கடையில திருடுறான், திருடினா இது அவனுக்கு கடைசி அப்படின்னு சொல்லிடுவான். இதே கடையில ஒரு நெருக்கமான ஒரு தம்பியோ அல்லது என்னது ஒரு மகனோ அப்படி ஒருத்தன் திருடினான்னு வைங்களேன், அவனுக்கு மன்னிப்பு. என்ன காரணமா மன்னிக்கிறான்னா குடும்பத்தை வாங்கிட்டா குடும்பத்தில் உள்ள மறைக்க பார்ப்பான். உள்நோக்கம் இருந்த குடும்பங்களை தவிர, மட்டத்தட்ட குடும்பங்களை தவிர 90% மறைத்தல், அதுக்கு ஆதரவா இருத்தல், இது வந்து குடும்பத்துல இருக்கும். இந்த ஆதரவு தன்மை இருக்குதானே, மனிதனுக்கு பிளஸ் டைம்ல தேவைப்படுறது குறவு. இவனுக்கு நெகட்டிவா ஏதோ ஒன்று நடந்தா குடும்பத்தை தான் முதலா பார்ப்பான், ஆதரிக்குமா நம்மளோட குடும்பம், என்னை அணைக்குமான்னு. அப்ப குடும்பம் என்ன செய்யுமாண்டா, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா நீங்க வெளி பிரச்சனை ஒண்ணு கூட்டு வராங்க, முழு குடும்பம் வந்து அந்த இடத்துல நிற்கும். கண்மூடித்தனமா ஆதரிக்கிறதுக்கு ஒரு டீம் ஒன்று இருக்கும். அது வந்து ரத்த குடும்பம் தான். அந்த ரத்த உறவு உள்ள குடும்பம் தான் கண்மூடித்தனமா ஆதரிக்கிறது. முதல்ல மனைவி வருவா, மனைவி இயல்புலே வந்துருவா, சரியா? மனைவிட்ட வந்து ஒரு இயல்பாவே டிஃபென்ஸ் பண்ற குணம் ஒன்று இருக்கு. என் ஹஸ்பண்ட் அப்படி இல்லைன்னு வந்து நிக்கிறது ஒன்று இருக்கு, பிள்ளைகள் வந்து நிற்கும், குடும்பம் வந்து நிற்கும். அது வந்து இயற்கையா நிற்கிறது அந்த அநியாயத்தை. அதனாலதான் அல்லாஹ் தாலா சொல்றான், உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீதியா இருங்க, உங்கள் பெற்றோர்களுக்கு எதிராக இருந்தாலும் நீதியா இருங்க. ஏண்டா அங்க நீதி குறைஞ்சிக்கும், அங்க நீதி குறைஞ்சிக்கும். எப்படி சொல்லலே அல்லாஹ் தாலா, மனிதர்களுக்கு எதிராக இருந்தால் நீதியா இருங்கன்னு சொல்லல, அது வேற. ரத்த உறவு வார டைம்ல தான் ஜிஹாதை பத்தி சொல்ற டைம்லயும் உங்கள் தந்தையை விட, உங்கள் பிள்ளைகளை விட, உங்கள் மனைவியை விட ஏன் சொல்றான், அது வந்து ஈர்க்கிற இடம். அப்போ ஆதரவு தன்மை வந்து மற்ற எல்லாரையும் விட ரத்த உறவுல வந்து ஒரு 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 25% கூட இருக்கும், அல்லது ஒரு 50% கூட இருக்கும், மற்ற எல்லாத்தையும் விட கூட இருக்கும். கூட இருக்கிற இடத்துல தவறுக்கே கண்மூடித்தனமா ஆதரிக்கிற தன்மை கூட இருக்கிற இடத்துல ஹக்குக்கு எதிர்க்காம இருக்கிறதாவது பரவாயில்ல, எதிர்த்தா நீ ரத்த உறவுன்ற செக்ஷனுக்கே இல்லைன்றதுனாலதான் தம்பத்திய தாபியில் அப்படின்னு வசனம் என்ன செஞ்சு எனக்கு. ஏண்டா கண்மூடித்தனமா தவறுக்கு ஆதரிக்கிற குணம் தான் சில துறம் ரத்த உறவு. தவறுக்கே ஆதரிக்கக்கூடிய தன்மையில இருக்கிற டைம்ல இது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, இவ அமைதியா கூட வைக்கல, இந்த பக்கம் தான் போயிட்டான். இங்க வர வேண்டிய எல்லையை தாண்டி வர வேண்டியவர் எல்லையை தாண்டி ரிவர்ஸ்ல என்ன செஞ்சா போயிட்டா. அப்போ முதலாவது குடும்பத்துல அமைதியா இருக்கணும். அபூ தாலிப் என்னதுக்கு ஆதரிச்சார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? சிலத்துக்காக, தீனுக்காக இல்ல, எந்த குடும்பம், எந்த குடும்பம், என் சகோதரனுடைய பிள்ளை, அதனால வந்து அந்த ரத்த உறவுடைய இதுலதான் அவரோட இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி அப்படியே இருந்தது. அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வரார். எந்த அபூ சுஃபியான்? அதாவது Abu Sufyan ibn Harith ibn Abdul Muttalib. Abdul முத்தலிபுடைய மூத்த மகன் பேர் ஹாரிஸ், அவருடைய மகன் Abu Sufyan. Abu Sufyan ibn Harbala, முஆவியா தந்தையில. அவர் இஸ்லாத்துக்கு வந்த டைம்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கொஞ்சம் கோபமா இருந்தாங்க. எதன் காரணமா கோபமா இருந்தாங்க அப்படின்னா, ரத்த உறவுல சப்போர்ட் பண்ண வேண்டிய நீ கவிஞரா இருந்து கொண்டு இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தார்.
கவிஞராகவும் இருந்து இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தார். அவருக்கு எதிராக வந்து ஹசான் பின் சாபித் கவிதையெல்லாம் என்ன செஞ்சு படிச்சிருக்கும். அப்ப அவர் இஸ்லாத்துக்கு வந்ததுல வந்து ஒரு பெரிய ஒரு என்ன அந்த அப்பாஸ் இஸ்லாத்துக்கு வரல ஃபர்ஸ்ட்டுக்கு, ஆனா ஆதரவா இருந்தார். அக்கபா உடன்படிக்கை வைக்கிறார், இஸ்லாத்துல இல்ல அவரு. அக்கபா உடன்படிக்கையில உட்கார்ந்து அக்கபா உடன்படிக்கை நடக்க அப்பாஸ் இருக்கிறார். ரத்த உறவு. அப்ப ரத்த உறவு ஆதரிக்கும். அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு விரும்பினதுக்கு என்ன காரணம்? ரத்த உறவா இருந்து ஹக்குக்கு என்னோட அவ்வளவு சப்போர்ட்டா இருந்தது. சோ சிலத்துர் ரஹ்மா சரியா மக்களுக்கு சில டைம் இந்த பாசம் நேசத்தை பிரிச்சறியவும் தெரியாது. விளங்கிட்டா? உங்களை நான் விரும்புகிறேன்னு சொல்லிட்டா சரி, ரத்த உறவு ஒரு சைட்ல வச்சுட்டு விரும்புகிறேன்னு சொன்னவனோட தெரிஞ்சுட்டிப்பான். இயற்கையான ஆர்வமும் வேகமும் எதுல வரும், இயற்கையா எதுல வராம இருக்கும், அதனுடைய அந்த தரங்கள் என்னன்றது நம்ம தெரியணும். தாய்க்கு எவ்வளவு வேகம் இருக்கும், மனைவிக்கு எவ்வளவு வேகம் இருக்கும், பிள்ளைக்கு எவ்வளவு வேகம் இருக்கும், அதுல அநியாயமான வேகம் எப்படி வரும், நியாயமான வேகம் எப்படி வரும். அப்போ ரத்த உறவிட்ட அந்த ரத்தத்துக்கான ஆதரிக்கிற தன்மை அநியாயமாக இருந்தாலும் இருக்கும், அது வந்து கொண்டே இருக்கும். எனவே தீனோட உள்ளவன் வந்து ஆதரிக்கிற டைம்ல கண்மூடித்தனமா நம்மளே ஆதரிக்கிறானா அப்படின்னு நம்ம பாத்துக்கிறோம் முதலாவது. அதை தங்கையுடைய சப்ஜெக்ட்லயும் அதான் வரும். தங்கை சப்ஜெக்டா வர டைம்ல நான் அதை உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். தங்கைக்கும் மனைவிக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த போராட்டம், அந்த அந்த சகோதரனுடைய மனைவிக்கு நடக்கிற போராட்டம் வந்து தாயிட போராட்டத்துல ஹாஃப், சரியா? அந்த அணியுடைய அடுத்த போராளி தான் என்னது, மாமியுடைய அடுத்த பார்ட்னர் தான் தங்கையா இருப்பா. அதுக்கு காரணம் வந்து நம்ம ஒருத்தர் ஒவ்வொரு விளக்கம் வச்ச சொத்து கித்து அப்படியெல்லாம் ஒரு விளக்கம்லாம் சொல்லிப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான். அது சில இடங்களை பார்க்கலாம். விமர்சனம் என்று வார டைம்ல தங்கையுடைய டிஃபென்ஸ் வந்து பல நேரத்துல மனைவியோட ஸ்ட்ராங் ஆகி விளங்கிட்டா? மனைவி தனக்கு கணவன் எப்படி நடந்தார்ன்றதை வச்சு அந்த ஸ்ட்ரென்த் வந்து கூடும் குறையும். தங்கச்சியிட இது வந்து என்ன செய்யும் என்று சொன்னால் அந்த பிறப்பிதோட ஒரு இடத்தை தாண்ட கட்டத்துல அது வெளிப்பட்டுரும். அப்படியா அது ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. மனைவிக்குரிய ஹக்குன்றது வேற, ஆனால் அந்த அந்த இரத்த உறவுடைய பலம் இருக்குதானே, அது அப்படியான ஒரு பகுதி என்ன செய்யும், இருந்து கொண்டே இருக்கும். எனவே அநீதியையும் தாண்டி அநீதியையும் சுமக்கக்கூடியதுக்கு ரெடியா இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுலதான் என்ன செஞ்சாங்க, அபூ சுஃபியானோட அப்படி நடந்து கொண்டது, அப்பாஸ் ரலியல்லாஹு அப்படி நடந்து கொண்டது, அலி ரலியல்லாஹு விஷயத்துல. அது போல என்னது, அதாவது இந்த நம்ம பார்த்தோமே அது அலி ரலியல்லாஹு விஷயத்துல, அது அபூ லஹபுடைய விஷயத்துல, ஹம்சா ரலியல்லாஹு விஷயத்துல, சஃபியா ரலியல்லாஹு விஷயத்துல எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது வேணும். ரசூல் குடும்பத்தை கூப்பிடுறாங்க. குடும்பத்தை கூப்பிடுற டைம்ல அந்த குடும்பம் வந்து பதில் சொல்லாத நேரத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க பதில் சொல்லாட்டியும் எனக்கும் உங்களுக்கு இடையில் இரத்த உறவு இருக்கிறது, அதை நான் என் பாசம் கொண்டு நலைக்கிறேன் ரசூலா. என் பாசத்தை கொண்டு நான் நலைக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது அர்த்தம் என்னது? அந்த இரத்த உறவுன்றது ஃபித்ரா, இயற்கையானது, இயற்கையான விதிகள் சார்ந்தது. இந்த இயற்கைய கணவன் மனைவி மதிக்கலைன்னு வைங்கள, குடும்பம் சிதறிக்கிட்டே தான் இருக்கும். அது ஃபித்ரத்தான ஒரு விஷயம். எப்படி தாகத்தை, பசிய, இவைகளை மதிக்கணுமோ, உணர்வுகளை மதிக்கணுமோ, அதே போல அந்த மனைவியுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்தை கணவன் மதிக்கணும், கணவனுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்தை மனைவி மதிக்கணும். வாழ்க்கை ஃபுல்லா பேசுறது நான் தான் உனக்கு பெஸ்ட், நான் தான் உனக்கு பெஸ்ட்னு சொல்றது. டைவர்ஸ் பண்ண இப்ப யார் பெஸ்ட்? ஆக மறுபடியும் அந்த குடும்பத்துக்கு தான் போற, குடும்பத்தோட சண்டை பிடிக்கும். உங்களோட மகள் அப்படி, உங்களோட மகள் இப்படி, ஏன் அங்க சண்டை பிடிச்சிட்டே? நீ தானே பெஸ்ட், நீ தான் சண்டை போய் வச்சுக்கலாம், நீ நான் தான் பெஸ்ட்ன்றது சண்டை ஃபுல்லா வீட்டுல சொல்றது. அங்கே நீ என்ன சொல்ற? முறைப்பாடுன்னு நீ அங்க போறேன்னா அந்த ரஹீம் தான், அந்த ரத்த உறவுல தான் எல்லாமே போய் நிற்கும். அவள் ஏதாவது நடந்துன்னு சொன்னா அந்த பக்கம் தான் என்ன செய்யும், அது போக போகுது. அதே மாதிரிதான் கணவனுடைய விஷயத்திலையும் எதையாவது நடந்தா தாங்க போறது யாரு? அந்த ரத்த உறவு தான் என்ன செய்ய போகுது, தாங்க போகுது. ஏன்னா ரத்த உறவு என்றது இந்த பக்கத்தை நல்ல முறையில புரிஞ்சுக்கிறோம். எது ரத்த உறவு அநியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணும், சரியா? அநியாயமாகவும் என்ன சப்போர்ட் பண்ணும், அந்த அந்த அங்கத்தவருக்கு, அந்த அங்கத்தவருக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த அங்கத்தவருடைய இன்னமும் ஒரு பிளஸ் சேர்ந்துட்டுன்னு வைங்களேன், ரத்த உறவுக்காகவே அநியாயமா சப்போர்ட் பண்ணும். இன்னொன்று சேர்ந்துட்டுன்னு வைங்களேன், அவன் வசதியானவன், குடும்பத்தை கவனிக்கிறான், அவன் வந்து குடும்பத்தை தலையில தாங்குறான்டா, அது டபுள் ஆயிரும். அது என்ன செஞ்சிடும், டபுள் ஆகிரும், பவர் ஆகிரும். அந்த பவரோட ஃபீல்ட்ல இறங்கினான்டா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அலி ரலியல்லாஹு பண்ணின சப்போர்ட்ல ரெண்டு இருக்கு. ஒன்று ஈமானிய ரீதியான பலம், ரத்த உறவுன்ற அடிப்படையில சும்மையை சப்போர்ட் வரும். அபூ தாலிப் மாதிரி, அபூ தாலிப் மாதிரி தானாகவே சப்போர்ட் வரும். உண்மைன்னு விளங்கின்னு பண்ண சப்போர்ட் ரெண்டையும் சேர்த்து அலி ரலியல்லாஹு வந்து அதை ரத்த உறவை முன்னுக்கு வைக்கிறது இருக்குதே மிகப்பெரிய பலம். ஒரு நண்பனை முன்னுக்கு வைக்கிறதை விட ஒரு மகனை முன்னுக்கு வைக்கிறதும் ஒரு தம்பியை முன்னுக்கு வைக்கிறதும் பலமாக இருக்கும். சாத் ரலியல்லாஹு, சாத் இப்னு ஹவுலாவும் அவருடைய அந்த ஹவுலாவும் வந்து என்ன செய்யறாங்க, ஹவுலாவும் சாத் இப்னு ஹவுலாவும் பத்ர் யுத்தத்துக்காக துண்டு போடுற, இதுல பத்ர் யுத்தத்தை முடிஞ்சு உஹத் யுத்தம் நினைக்கிறேன், துண்டு போடுறாங்க. அப்படி பேசுற டைம்ல சொல்றாங்க, நான் போவேன், இல்ல மகனே நீ போகாது நான் போறேன். அவர் இல்ல நான் போறேன். ரெண்டு பேரும். அவர் நினைக்கிறார் மகன் போக கூட மகனுக்கு என்ன செய்யும், பாதிக்கும். மகன் வாழன்னு நினைக்கிறார் பாப்பா, இவர் நினைக்கிறார் சொர்க்கம் எனக்கு முக்கியம், சரியா, பாப்பா வாழ அவர் நினைக்கிறார், சரி துண்டு குலுக்கி போடுவோம் அப்படின்னு துண்டு குலுக்கி போட்டா மகன்ட பேரே தான் வருது, மகன்ட பேரே தான் வருது. அப்ப பாப்பா சொல்றாரு, விட்டு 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 தந்துருங்க, விட்டு தந்துருங்க. சரி பேர் தான் உடனே வந்துச்சு எனக்கு, விட்டு தந்துருங்க. அப்ப மகன் என்ன சொல்றார், சாது என்ன சொன்னார், லவ்கான கைரல் ஜன்னா, சொர்க்கம் அல்லாதா இருந்தால் தந்தையை விட்டு தந்திருப்பேன். இது சொர்க்கம், இது என்ன சொர்க்கம், சொர்க்கம் அல்லாத ஒன்றாக இருந்தா நான் உங்களுக்கு விட்டு தந்திருப்பேன், எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை. சொர்க்கம் என்றதுனால எனக்கு இதுல என்ன செய்யறா, விட்டு தரையிலானார், போனார், கொல்லப்பட்டார், ஷஹீதார் மகன். இப்ப இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கொள்ற விஷயம் என்னன்னா, அந்த போராட்டம் ரெண்டு பேருக்கு இடையில உள்ள போராட்டம் அது. அபூபக்கர்ல அவங்கள அவன் மகன் பார்த்து சொல்றாரு, பாப்பா நான் உங்களை என்ன செஞ்சேன், பத்ர் யுத்தத்துல என்ன என்ன இடங்கள் எல்லாம் கண்டேன், நான் ஒதுங்கி போனேன் தந்தை என்பதற்காக ஒதுங்கி போனேன். அங்க வேலை செஞ்சது என்ன, ரத்த உறவு. ஆனா அபூபக்கர்லாம் சொன்ன நான் கண்டிருந்தா வெற்றி போயினாங்க. அதுக்காக அந்த ஈமானுடைய பலத்தை அவர் அதுக்கு மேல வச்சது. ஆனா இது ஒரு உமர் ரலியல்லாஹு அவங்கள தீர்ப்பு பத்ர் யுத்தத்துல என்ன, அலி ரலியல்லாஹுக்கு அவனோட சொந்தத்தை கொடுங்க, ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட சொந்தத்தை கையில கொடுங்கண்ணா கொடுத்து மரண தண்டனை கொடுக்க சொல்லுங்க. எங்களுக்கு மார்க்கம் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஏன் அதை உமர்லாம் உட்படுத்துறாங்க? ரஹமுக்கு ஒரு பவர் இருக்குது, அதை விட ஈமான் பவர் எடுத்த நிரூபிக்க வைங்கன்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம விளங்க வேண்டிய விஷயம். பல ஃபிக்குகள் ரத்த உறவு வலியுறுத்த ரத்த உறவை சேர்ந்ததுல நிறைய பேர் நிறைய படிச்சுக்கிறோம். ஆனா எங்க எங்க இது எஃபெக்ட் ஆகும், போன உடனேயே சபையை குழப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வரக்குள்ள டச் பண்ணக்கூடாத அந்த கவர் இல்லாத கரண்ட் வயரை பிடிக்கிற மாதிரி தான் விளங்கிட்டா பிடிச்சி குழப்பி விட்டுட்டு ஹக்குக்கே தடமாறுறீங்க. நாங்க பேசுற ஹக்கு அப்படி நீ தான் குழப்பின கூட்டு. அது ஒரு கவனமா இருக்க வேண்டிய ஒரு இடம். ஏன்னா அது வந்து கரண்ட் விஷயம் மாதிரி அந்த ரத்த உறவுடைய சப்ஜெக்ட் இப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கும். எதா இருந்தாலும் சார்புக்கு தான் கொதிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல தீர்ப்பு சொல்றதுன்றது ஒரு பெரிய ஒரு ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் நம்ம கவனமாக இருக்கணும். இது என்ன மாதிரி நடந்தும். அனஸ் இப்னு நதர், அடுத்தது வந்து ருபைய பின்த், வந்து இன்னொரு அனஸ் இப்னு நதரும் அவருடைய சகோதரியும் வைங்க. ஒரு வழக்கு வருது. வழக்கு வந்து நான் அவங்களோட பல்ல உடைச்சிட்டா சகோதரி ஒரு ஆள். அப்ப பல்லு உடைக்கப்படும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சகோதரர் போராடிக்க நினைக்கிறாரு, இல்ல பல்லு உடைக்கப்படக்கூடாது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அனசே இது வந்து என்னது கிதாபுல்லா கிசாஸ், அல்லாஹ்வுடைய சட்டம், அப்படி பல்லு உடைக்கப்பட முடியும், வல்லாஹி உடைக்கப்பட மாட்டாது அப்படின்றான். சட்டத்தை வேணாம்னு சொல்லல, வல்லாஹி உடைக்கப்பட மாட்டா திருப்பி திருப்பி சொல்றேன். அவங்க அந்த குடும்பத்தினர் என்ன முடிவு வராங்கன்னா, இவருடைய அந்த பாசத்தையும் இரக்கத்தையும் பார்த்து சரி நாங்க அதுக்கு பதிலாக என்ன செய்யறோம், அரசு எடுத்துக்கிறோம். அரசுன்னா அந்த தண்ட பணத்தை என்ன செய்யறோம், நம்ம எடுத்துக்கொள்றோம். நிர்பந்தத்துல இல்ல. ரசூலா அந்த இடத்துல சொல்றாங்க, அதாவது நீங்க அந்த ரத்த பாசத்தை ரசூலா விளங்கிடுறாங்க. ஏண்ட மகள் களவெடுத்தா நான் வெட்டிருப்பேன், நான் எனது மகள் களவெடுத்தாலும் நான் கை வெட்டிருப்பேன்றாங்க. ஏன் அந்த ரத்த இதை முற்படுத்தி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு விளங்குறது எதுவும் சகோதரி தான், அதே மாதிரிதான் நான் செஞ்சேன், என் மகளாய் தான் நான் வெட்டிருப்பேன். அப்ப அந்த இடத்துல ரத்த உறவு ஒன்று வேலை செய்யுது. அப்போ ஒரு மனைவியோட போய் பேசுற சந்தர்ப்பத்துல அல்லது கணவனோட பேசுற சந்தர்ப்பத்துல வேற உண்ட உம்மா ஐக்கிறாள் இப்படிதான் ஆரம்பிக்கிறது. இது என்ன பேச்சு, இது என்ன நடைமுறை, இது எப்படி நடக்கும், அவளுக்கு எப்படி? அதுக்கு போறோம் நீங்க பெரிய ஃபீசபில் நசீஹத்து ஹுதுபா பண்ணினாலும் எடுபடவே எடுபட, நீ தான் மதிக்கவே இல்லை ரத்த உறவை. அடுத்தவன்ட ரத்த உறவை துண்டிச்சு நடக்கிறவனும் ரத்த உறவை துண்டிச்சு நடக்கிறதுல வருவான். அந்த ரத்த உறவை துண்டிக்கிற மட்டுமல்ல, அடுத்தவன ரத்த உறவை துண்டிக்கிறது காரணமாகிறவன், பகைக்கிறேன் மூட்டுறேன், உன்னும் என்ன செஞ்சா என்ன செஞ்சா என்ன செஞ்சா என்ன செஞ்சான்னு சொல்றவன் தாயை பத்தி வெறுப்ப என்ன செய்யறான், உள்ளத்துக்குள்ள ஏற்படுத்துறான். அப்ப அவன் அதுக்குள்ள வரத்தான் செய்வான். அப்ப போற டைம்ல நம்ம எப்படி மதிக்கணும், உன்னோட தாய்க்கு ஈக்குவலா மனசுல எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை, அது அப்படித்தான் நீ இருக்கணும் என்றதுதான் அடிப்படை. இது அப்படி ஆரம்பிச்ச உடனே உனக்கு அடுத்த மடங்கு இருக்கிறாள் உன்னோட தங்கச்சின்றது, சரியா? அப்போ இப்ப ரத்த உறவு வாழ்த்துற மாதிரியே பேசுறோம். நிறைய கணவன்மார் இதுல கணவன்மார் ஆதிக்கம் தான் கொஞ்சம் அதிகம். பெண்கள் அதே ஆதிக்கம் இருக்க விருப்பத்துல அந்த ஆதிக்கத்துல கணவன்மார் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, தந்த குடும்பத்துல ரத்த உறவு மட்டும்தான் இஸ்லாம் குர்ஆன் ஹதீஸ்லாம் சொல்லிக்காது.
குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் ஃபுல்லா ரத்த உறவு சொல்லி ஆண்களுடைய ரத்த உறவுக்கு தாயை கவனியுங்கள், ஏன் உமா பாத்துக்கின்றது விளங்கிட்டா? தாயை கவனி, அவளோட தாயை பார்க்க சொன்னது, ஓ நீ ஓட தாயை பார்க்க சொன்னது, இப்படி இருக்கணும். அதே போல மனைவியுடைய சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால் இரத்த உறவை சேர்ந்து நடக்கிறது அப்படின்ற பேர்ல கணவனுக்கு வர பகுதியில அவங்களோட ரத்த உறவை சேர்ந்து நடக்குது. குடும்பத்துக்கு கொடுக்க சொல்லிதா, அது ஓண்ட பணத்தை கொடுக்க சொல்லி நகையை கழட்டி கொடு, நிலத்தை வித்து கொடு, விளங்கிட்டா? அதை கணவனுடைய பணத்தால ரத்த உறவு கவனிங்கன்னு வரல, ரத்த உறவு கவனிங்கன்றது அடுத்த வாட்டி வாங்கி கொடுத்துருது, விளங்கிட்டா? ரத்த உறவு கவனிங்கன்னு முதலாவது நம்மகிட்ட இருக்கணும். ஆனா பெண்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தனது நகையிலிருந்து தனது பொருள் இருந்து அதுலயும் ரத்த உறவு கவனிக்கிறதெல்லாம் இல்லை, அது வந்து என்னது அப்படியே இருக்கும். சரியா? கணவன் தான் ரத்த உறவு கவனிக்கிறதெல்லாம். இது எந்த வகையில உங்கள்ட்ட உண்மையான பாசம் வைக்கிறத காட்டும். அப்ப இரத்த உறவை கவனித்தல் அப்படின்ற பகுதி என்றது அவரவர்களுக்குரிய கடமை. அதுல நம்ம விளங்க வேண்டிய மைய கருத்து நம்ம நான் சொல்ல வரேன். இரத்த உறவு அநியாயமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வேகமா இருக்கும், அவ்வளவு வேகமா இருக்கும். அப்ப நல்லதுல பவர்ஃபுல்லா சப்போர்ட் பண்ணும், நல்லதுல பவர்ஃபுல்லா. நல்லா பாருங்க, அநியாயமா சப்போர்ட் பண்றதுக்கு வேகமா இருக்கும். அப்ப நல்லதுல மத்த எல்லார்ட்ட இல்லாத ஒரு பவர் அதுக்கு என்ன செய்யும், அதுக்கு வரும். எனவே நம்ம ரத்த உறவு என்ற சப்ஜெக்ட்ல இன்னமும் சேர்ந்துட்டேன்னா, அவன் நல்ல முறையில சேர்ந்து நடக்கக்கூடியவன் நல்லவனாக இருந்தாண்டா, அது அந்த போண்ட் வந்து என்ன செஞ்சிடும், மிகவும் பலமான ஒரு அம்சமாக வரும்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.